எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் வேலி அடைத்து கற்களை பொறுக்குகிறார். ஏசாயா 5:2. நம்மேல் அன்பு வைத்திருக்கிற ஆண்டவர் நமக்காக செய்கிற அரிய பெரிய காரியங்களை காணும் பொழுது நம் உள்ளமெல்லாம் ஆனந்தால் பரவசம் அடைகிறது, ஆனந்த பரவசம் அடைகிறது. ஆம், கர்த்தர் நம்மை செழிப்பான மேட்டுக்கு கொண்டு வந்தார். தம்முடைய இரத்தத்தினாலே வேலி அடைத்தார். இன்னைக்கு குடும்பத்தையும், ஆமென், நம்முடைய வருமானத்தையும் வாகனத்தையும் பாருங்க, முழு குடும்பத்தையும் என்ன செய்றாராம்? ரத்தத்தினால் அவர் வேலி அடைச்சிருக்கிறாராம். அது மாத்திரம் இல்ல, அக்கினி மதிலாக அவர் சூழ்ந்து கொண்டார். அது மாத்திரம் இல்ல பாருங்க, கற்களையும் என்ன செய்றாராம்? பொறுக்குகிறாராம். பாருங்க, நீங்கள் நம்ம குடும்பத்தில் பாவ கற்கள் என்ன செய்ய அதிகமாக இருக்குது. கற்கள் என்றால் என்ன? அதுதான் நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்தில் வருகிற இடறுதல்கள், நமது ஜீவிய பாதையிலே வருகிற தடைகள், சத்துரு நமக்காக வைத்திருக்கிற கண்ணிகள். அதான் வேதம் இப்படியா சொல்லுது, உன் பாதம் கல்லிடராதபடிக்கு என்னுடைய கைகளில் உன்னை ஏந்தி கொள்ளுவேன் என்பதே கர்த்தர் கொடுக்கிற வாக்குத்தத்தம். சாத்தான் கொண்டு வருகிற எல்லா இடறுதலுக்கும் உங்கள் கால்களுக்கு வைக்கப்பட்டிருக்கிற சகல கண்ணிகளுக்கும் விலக்கி பாதுகாக்கிறார். நம்மளை வேலி அடைக்கிறார் பாருங்க. ஹல்லேலூயா. பாருங்க, செழிப்பான மேட்டில வயல் நிலங்களை உழுகிறவர்களை பாருங்கள். வயலில் ஏதாவது கற்களோ ஓடுகளோ காணப்படும் சொன்னால் அது இருந்துவிட்டு போகட்டும் சொல்லி என்ன செய்ய மாட்டாங்க, விட மாட்டாங்க பாருங்க. உழுது கொண்டு இருக்கும்போதே அவைகளை பொறுக்கி தங்கள் நிலத்திலிருந்து அகற்றி விடுகிறாங்க. நிலத்திற்குள் கல் இருக்குமானால் செடிகள் ஆழமாக என்ன செய்ய முடியாது, வேர் விட முடியாது பாருங்க. அந்த கற்கள் செடிகள் வளர்வது என்ன செய்யுது, தடுக்கின்றன. நமது வாழ்விலும் பாருங்க, இடைப்படும் கற்கள் யாவைன்னு சொல்லும் பொழுது வேதம் சொல்லுகிறது, உலக கவலைகளும் ஐஸ்வர்யத்தின் மயக்கமும் மற்றவைகளை பற்றி உண்டாகிற இச்சைகளுமா இருக்கிறது. மார்க்கு 4:18. இன்னும் கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை ஆகியவைகளும் ஆவிக்குரிய ஜீவியத்தை என்ன செய்யுது, தடுக்கிற தடைக்கற்களாக இருந்து கொண்டு கர்த்தருக்குள் நம்ம ஆழமாக வேர் விட முடியாமல் என்ன செய்யுது, தடுக்கிறது பாருங்க. சிலருக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு பெருமை, உலக ஆசிரத்தில் ஒரு பெருமை பாருங்க. இந்த கற்களெல்லாம் அவர் என்ன செய்கிறாராம், இன்னைக்கு நம்ம குடும்பத்தை விட்டு அவர் பொறுக்கி போடுகிறார். சிலருடைய வாழ்க்கையில் பாருங்க, எரிச்சலின் கற்கள் கிடக்கின்றன. எரிச்சல் எப்போ பார்த்தாலும் பாருங்க, கோபம், எரிச்சல்.
அவர்கள் எதற்கெடுத்தாலும் என்ன செய்வாங்க? முறுமுறுப்பாங்க. கர்த்தர் செய்த நன்மைகளை நினைக்காதபடி முறுமுறுத்துக்கிட்டே இருப்பாங்க பாருங்க. எல்லாவற்றிலும் குறை கண்டுபிடித்து எரிந்து விழுவார்கள். வேறு சிலருடைய வாழ்க்கையில் கோபத்தின் கற்கள் கிடக்கின்றன. காரணம் இல்லாமல் கோபம், மன சமாதானத்தை இழந்து விடுகிறாங்க. காரணம் இல்லாமல் பாருங்க, கணவன் மனைவி பிள்ளைகள் பாருங்க, காரணமே இருக்காது வீட்டில் பாருங்க, சண்டை வந்து சமாதானத்தை இழந்து வீடு நரகமாகிறது. இன்னும் சிலருடைய வாழ்க்கையில் உலக ஆடம்பரங்கள், உலக ஆசாபாசங்கள், உலக சிநேகிதங்களும், பொய், களவு, புறங்கூறுதல், வீண் வாக்குவாதங்கள். கணவன் மனைவிக்குள்ள பாருங்க வீண் வாக்குவாதங்கள், என் வீடு உன் வீடு, நீ அப்படி நீ அப்படி பாருங்க, இப்படிலாம் வீண் வாக்குவாதங்களை கர்த்தர் என்ன செய்றாராம்? அந்த கற்களை அவர் என்ன செய்றாரு? பொறுக்க பார்க்குறார். அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்? இடம் கொடுக்கணும் பாருங்க. கர்த்தர் இந்த கற்களெல்லாம் உங்கள் வாழ்க்கையிலிருந்து பொறுக்கி எடுக்க அவர் விரும்புகிறார். ஹல்லேலூயா. மனுஷ நிமித்தம் விதைக்கப்பட்ட விதைகள், பிசாசு நிமித்தம் ஆமை வீசப்பட்ட கற்களெல்லாம் அவர் என்ன செய்றாராம்? உங்கள் வீட்டில் இருந்து அவர் பொறுக்கி எடுக்க வரார். அதனால பாருங்க, ஒரு சில கஷ்டங்கள், பாடுகள், துன்பங்கள் வரும் பொழுது பாருங்க, நீங்கள் முறுமுறுக்காதபடி கர்த்தாவே இந்த கஷ்டத்தெல்லாம், இந்த பாடு, இந்த பரிசுத்த இல்லாமல் வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் நீங்கள் பொறுக்கி எடுத்துருங்கப்பா, மன்னிச்சிருங்கன்னு சொல்லி நீங்கள் கேளுங்க. கர்த்தர் தம்முடைய ஊழியக்காரர் மூலமாகவும் வேத வசனங்கள் மூலமாகவும் உங்களுடைய வாழ்க்கையில் கிடக்கிற கற்களை குறித்து உங்களுக்கு உணர்த்துவார். சில நேரங்களில் ஆலயத்துக்கு போகும்போது நம்ம கர்த்தரை உணர்த்துவார். சில யூடியூப்பில் பார்க்கும்போது கர்த்தரை உணர்த்துகிறார் பாருங்க. ஆவிக்குரிய புக்கெடுத்து வாசிக்கும் போது, வேதத்தை வாசிக்கும் பொழுது பாருங்க, அவர் என்ன செய்றாராம்? உணர்த்துகிறார் பாருங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஆவிக்குரிய ஜீவத்தில் அக்கறை காட்டுவதை விடவும் அவர் உங்கள் மேன்மை மீது, உயர்வு மீதும் அதிக அக்கறை காண்பிக்கிறார் அல்லவா? கற்களை பொறுக்குவது அது கூட்டு முயற்சியாகும் பாருங்க. நீ கற்களை பொறுக்கிறாருன்னு சொல்லி அவரை நீங்கள் துதிங்க. கற்களை பொறுக்கும் தான் பாருங்க நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம் பாருங்க. தெய்வ பிள்ளைகளே, நீங்களும் கர்த்தரும் இணைந்து உங்கள் வாழ்க்கையில் உள்ள சகல தடை கற்களையும் உறுதியாக என்ன செய்யணும்? அப்புறப்படுத்தணும். அவர் நம்ம கற்களை அப்புறப்படுத்துவார். நம்மளும் பாருங்க அப்புறப்படுத்துறதை என்ன செய்யணும்? அப்புறப்படுத்துற பாருங்க. விட்டு கொடுறதை விட்டு கொடுக்கணும். அவன் ஞானமாக பேசணும். வீட்டுக்குள்ள பாருங்க, கணவன் மாதிரி சண்டை வரும்போது ஞானமாய் பேசணும் பாருங்க. இன்னும் வசனம் நினைவுக்காக நான் வாசிக்கிறேன். சோம்பேறின் வயலையும் மதியனுடைய திராட்சை தோட்டத்தையும் கடந்து போனேன், ஏதோ அதெல்லாம் முள்ளுக்காடாக இருந்தது. நீதிமொழிகள் இப்படியா சொல்லுது பாருங்க. இன்னைக்கு நம்ம சோம்பேறியா இருக்காதபடி, மதியனா இருக்காதபடி, நம்முடைய குடும்பம் எப்படி இருக்கிறது, அவர் கர்த்தர் நம்ம குடும்பத்தை பார்க்கும் பொழுது என் பிள்ளை எவ்வளோ பொறுமையாக இருக்கிறா, தைரியமாக இருக்கிறா, ஜெபத்தில் இருக்கிறாங்க சொல்லி அவர் பார்க்கும் பொழுது நம்ம குடும்பம் பாருங்க அவருடைய பார்வைக்கு முன்பாக ஆமென் ஒரு ஒரு நியாயமாய் நீதியாய் பாருங்க, என் பிள்ளை நல்லா நான் வச்சிருக்கிறபடி அந்த திராட்சை தோட்டத்தில் உட்கார்ந்துருக்கிறான்னு சொல்லி அவர் சந்தோஷப்படும்படியாய் நம்ம எல்லா காரியங்களும் பாருங்கள் தாங்கி சகிச்சு போகும்பொழுது நம்மளே அந்த கற்களை பொறுக்கி போடுறோம். ஒரு சில கற்களை கர்த்தர் பொறுக்கி போடுவார் பாருங்க. அதுக்கு நீங்கள் அனுமதி கொடுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையும் உங்கள் குடும்பத்தையும் வேலி அடைத்து கற்களை பொறுக்கி உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். இயேசுவே, நம்முடைய வல்லமை இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும் ஏசப்பா. இன்னைக்கு குடும்பங்களை ஏசப்பா வேலி அடைத்து கற்களை பொறுக்க போறீங்கப்பா. எத்தனையோ ஆவிக்குரிய கற்கள் ஏசப்பா, உலக பிரகாரமான கற்கள், மந்திரவாத கற்கள், பிசாசு நிமித்தம் போட்ட கற்களெல்லாம் நீங்கள் பொறுக்கி அமேனப்பா நம்முடைய குடும்பங்களை ஆசீர்வதிங்கப்பா. குடும்பங்களை ஆசீர்வதிங்க ஏசப்பா. வல்லமை இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும் ஏசப்பா. மரித்தேன் ஆனாலும் இதோ சதா காலம் உயிரோடு சொன்னேன் ராஜாதி ராஜா, நீ ஒவ்வொரு குடும்பத்தையும் பரிசுத்தப்படுத்தி ஒவ்வொரு குடும்பத்தையும் நீங்கள் ஆசீர்வதிக்க போறீங்கப்பா. அதற்காக நன்றி செலுத்துகிறேன். எல்லாவற்றையும் கையில் ஒப்பு கொடுக்கிறேன். நீ நித்திரை கொடுங்க ஏசப்பா. சமாதானம் சந்தோஷம் வீட்டுகள் நிலவட்டும், வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.